தங்கம் வேணா பிபி மாதிரி ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல நிறைய பேர் வாங்க வந்திருக்காங்க. இந்த டைம்ல தங்கம் வாங்குறது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? இந்த விலையேற்றம் இறக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
உள்ளபடியே வந்து எளிய மக்கள் வந்து உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னே தெரியாத அளவுக்கு இந்த தங்கம் விலை வந்து பெரிய அளவில் வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய மகளுக்கும் வருங்கால குழந்தைகளுக்குமே வந்து கல்யாணம் பண்ண முடியுமா, இல்லை திருமணம் நடத்தி வைக்க முடியுமா, இல்லை பேர குழந்தைகளுக்கு காது குத்து மஞ்சள் நீராட்டு விழாக்கெல்லாம் வந்து தங்கம் வந்து ஒரு மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு ஆபரணம். அது ஒரு பெரிய பொக்கிஷமாகவே பார்க்கப்படுது தமிழக பாரம்பரிய வரலாற்றில். ஆனால் இந்த விலை உயர்வு அப்படின்றது எளிய மக்களை பெரும் அளவில் பாதிக்குது அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒரு பயத்தில் நிலத்தை விற்று சொத்தை விற்றுலாம் வந்து இப்போ இன்னும் அதிகமாக விலை ஏறிடும் அப்படின்ற வகையில் பலரும் வந்து வாங்கிறது தான் இந்த கூட்டத்தை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் விலை ஏறிச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு என்னோட நண்பர் கூட தன்னுடைய சொத்தை விற்று கூட நேற்றுக்கு தங்கம் வாங்க வந்திருந்தார்.
மேம், நீங்க என்ன ஒகேஷனுக்காக gold வாங்க வந்திருக்கீங்க?
நான் gold ஸ்கீமில் போட்டிருந்தேன். அந்த ஸ்கீம் கரெக்டாக முடிஞ்சிச்சு.
ஓகே.
அதனால் சரி இன்னைக்கு பார்த்தா ஆக்சுவலாக லாஸ்ட் 3 டேஸாக பார்த்துட்டு இருந்தேன். பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்தது. 15,000 70 16 வரைக்கும் போயிட்டு அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. நேற்று விட நேற்று இன்னும் கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு. கொஞ்சம் லிட்டில் பிட் ஆனாலும் பரவாயில்ல வாங்கிடலாம்.
கோல்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எப்பவுமே ஒரு கிரேஸ் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? உமன்ஸா இருக்கு, உமன் எல்லாத்தையுமே வந்து அந்த கிரேஸ் இருக்கும் gold அப்படின்னாலே. அது ஏன் வந்து உமனுக்கு gold ரொம்ப பிடிக்குது? பிளாட்டினம் இருந்தாலும் சரி, டைமண்ட் இருந்தாலும் சரி, gold ஏன் ரொம்ப பிடிக்குது?
கோல்ட்னா அது கொஞ்சம் லுக்கா இருக்கும். ஸோ அதனால அது பிடிக்குது அவங்களுக்கு. எல்லாம் இப்போ வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்க்குனா மற்ற இது சூட் ஆகும். நிறைய ட்ரெடிஷ்னலாக லேடிஸ்லாம் இது பண்ணும்போது gold தான் வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ அதனால மஸ்ட்டு அது இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஹைக் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் வாங்கணும். ஹைக்கில் கண்டிப்பாக இந்த ஈரான் ப்ரோட்டஸ்ட் அதெல்லாம் ட்ரம்ப் பண்ணுறது தான்.
யா,
அந்த டைமில் வாங்குறது கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அந்த டென்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 13க்குள்ளே வரும் அப்படின்னு தோணுது ஸ்ட்ராங்காக.
ஓகே. ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டெபிலைசேஷன் வரும்.
இல்லை, இதுக்கு மேலே 13க்கு கீழே கம்மி ஆகாதுன்னு எனக்கு தோணுது. ஸோ இப்போவே purchase பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டு தான்.
ஓகே ஓகே மேம். சார், இப்போ வந்து குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஏறுது. 1000 இந்த காலைல பார்க்கும்போது 640 இருந்தது, இப்போ 1960 ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி விலை ஏறிட்டே போகுது. இது திருப்பி வந்து ஒரு இடத்துல போய் நிற்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் அதிகமாகுமா குறையுமா?
எனக்கு தெரிஞ்சு வந்து என்னுடைய நண்பர்கள் வட்டத்தில் விசாரிச்ச போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 20,000 வந்து ஒரு கிராம் தங்கம் தொடும், இப்போவே வாங்கி வச்சுக்கிறது உசிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இந்த இறக்கம் ஏற்றம் அப்படின்றத பார்க்குறது எனக்கு என்னவோ வந்து தங்க விற்பனையாளர்களும் இந்திய அரசும் கூட வந்து இதில் சதி செய்தோ அப்படின்ற மாதிரி பார்க்க தோணுது. ஏன்னா வந்து இப்போ திடீர்னு வந்து ஒரு ரூ. 8,000 ஏத்துறாங்க, ஒரு ரூ. 1,000 குறைக்கிறாங்க.
குறைக்கலாம்,
பவுனுக்கு 8 கிராமுக்கு. திடீர்னு ஒரு ரூ. 30 குறைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 3 முறை விலையேற்றம் இறக்கம் அப்படின்றாங்க. சாதாரண மக்கள் வந்து சத்தியமா வந்து தங்கத்தை நினைச்சு கூட, தங்கம்ன்ற பேரை சொல்ல கூட பயப்பட ஆரம்பிச்சு.
குழம்புவாங்க. பிளாட்டினம், gold, அதுக்கப்புறம் சில்வர், இது மூணுமே இருக்கு.
ம்.
இது மூணுத்துலயும் இருந்தாலுமே நிறைய பேர் gold மட்டும் தான் இங்க வந்து ப்ரிஃபர் பண்றாங்களா, ஏன்?
நம்ம இந்தியன்ஸுங்கள கண்டிப்பா இந்தியன்ஸ்க்கு வந்து சொல்றாங்க, ட்ரம்ப் கிட்ட இல்லாத எல்லா கண்ட்ரிஸ் கிட்ட பொண்ணுங்களுக்கு நமக்கு இந்தியன்ஸ் கிட்ட நிறைய இருக்கு அப்படின்றது. அது அப்படியே பழகிப்பட்டனால நம்ம gold தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். பட் ஃபியூச்சர்ல மேபி நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னா gold பார்ஸ்ல கண்டிப்பா அது வந்து கொஞ்சம் காஸ்ட் இந்த மாதிரி வேட் சார்ஜஸ் அது எதுவும் இருக்காதுன்னு தோணுது. ஸோ மேபி ஆமா, அப்படியே சேல் பண்ணி ஆப்வியஸாக நம்மளுக்கு எப்போ தேவைன்னா அந்த gold பார்ஸ் வாங்கி அது அப்படியே அந்த டைம்ல யூஸ் ஆகும் இல்லையா?
ஓகே, ஸோ gold parts வந்து நம்ம அப்படியே சேல் பண்ணலாம், ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது அதிகமா இருக்கும்.
இப்போ நம்ம வேட் எல்லாம் பே பண்ண வேணாம்.
ஓகே,
ஆப்வியஸாக ஏறிடுச்சு. நான் லாஸ்ட் டைம் வந்து வாங்கும்போது 20 பார் சம்திங் வாங்கும்போது கொஞ்சம் இப்போ நிறையவே 4 lakhs வாங்கும்போது இப்போ பார்த்தா 6 ஆல்மோஸ்ட் 6.5 ஆயிடுச்சு.
6 ஆயிடுச்சு. ஓகே ஓகே, என்ன ஒகேஷனுக்காக நகை வாங்க வந்திருக்கீங்க?
ஐஸ்வர்யா. மேரேஜ் வச்சுருக்கோம். ஸோ அதனால் சரடு எடுக்கலான்னு வந்திருந்தோம்.
ஓ சூப்பர். மேரேஜுக்கு நகை வாங்குறது அப்படிங்கிறது இட்ஸ் என்ன சொல்றது, ஒரு எமோஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எப்பத்துல இருந்து வந்து நகை சேர்க்க ஆரம்பிச்சீங்க? நீங்க சேர்த்தீங்களா இல்லை அம்மா வந்து சேர்க்க ஆரம்பிச்சாங்க?
இல்லை, அம்மா தான் பண்ணாங்க எல்லாமே. நாங்கள் ஒரு 3 மந்த்ஸாக தான் சேவ் பண்ணி பண்ணலான்னு வந்தோம். ஆனால் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பண்ணணும்னு ஆசை. ஆனால் அந்த நாங்கள் 1 சவரன் எடுத்தது வந்து இப்போ 1.5 சவரன் 2 சவரன் ரேட்டுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பட்ஜெட்லேயுமே வந்து தங்கத்துக்கான அந்த இம்போர்ட் டியூட்டில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 6% வந்து அந்த இம்போர்ட் டியூட்டியை வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இம்போர்ட் டியூட்டிக்கு வந்து இன்னும் வந்து நிறைய பேர் தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதை அப்படி பார்க்க முடியாது. ஏழைகளை மத்திய அரசும் மாநில அரசும் கவனத்துல கொள்றதே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா தங்கம் அப்படின்றது சில்லறை வணிகத்துல பெரும்பாலும் தான் வந்து பெரிய அளவில் வணிகம் நடக்குது. அப்போ சில்லறை வணிகத்துல தங்கத்துல முதலீடு செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய மக்கள், ஏழைகள், பாமர மக்கள்.
அதிகமாக.
அப்போ அவர்கள் பயனடையும் வகையிலேயாவது குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிராமுக்குள்ள வாங்குறவங்களுக்கு இந்த சலுகைகள் அந்த மாதிரி மத்திய அரசு அறிவிக்கலாம்.
சரி சார், இப்போ வந்து இப்போ ஒரு பேனிக்ல வந்து வாங்குறாங்க இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க சொன்னீங்க இது மாதிரி விட்டா இன்னும் அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் டிமாண்டா மாறி அது மூலியமா தங்க விலை வந்து அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, வணிகத்தை பொறுத்த அளவுக்கு சப்ளை அண்ட் டிமாண்ட் தானே. வாடிக்கையாளரோட மனதை கவர்ந்தோ இல்லை வந்து அவர்களுக்கு ஒரு ஆரவாரத்தை ஏற்படுத்தியோ திடீர்னு ஒரு ரூ. 8,000 ஏற்றி ஒரு ரூ. 2,000 குறைச்சோம் அப்படின்னா மக்கள் அடுத்த நாள் ஓடி அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து வாங்கிடுவாங்க. இப்போ பெட்டி கடைகளில் இருக்கிற கூட்டத்தை விட தங்க கடையில் இருக்கிற கூட்டம் தான் அதிகம். இதுக்கு அடிப்படை காரணமே வந்து அந்த ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி வணிகர்கள் செய்கிற ஒரு சதி அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
ஃபிளக்சுவேஷன். ஓகே. ஆமா, வந்து பொதுவா இப்ப திருமணம் அப்படின்னும் போது வந்துட்டு நிறைய பேர் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே வந்து சந்தேகம் இருக்கும், இத்தனை சவரம் நகை போட்டு நம்ம திருமணம் செய்யறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓகே ஓகேன்னு இருக்கும். இன்னும் இத்தனை சவரம்னா இவ்வளவு அப்படின்னு வந்து கேட்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அது ஒரு டிபெண்ட்ஸ், ஒரு ஒரு குடும்பத்தை பொறுத்து இருக்கும். நீங்க எது வந்து நார்மல் சொல்றீங்க, இது கரெக்டான அளவு அப்படின்னு சொல்றீங்க ஒருத்தங்க திருமணம் பண்ணி கொடுக்கும்போது?
திருமணம் பண்ணும்போது நாங்கள் வந்து ஏழை குடும்பம் நாங்கள். எங்களுக்கு வந்து ஒரு 10 சவரன் இருந்தால் அதான் தான் எங்களால் முடியும்.
மேரேஜுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மேரேஜுக்கு வாங்கணும் அப்படின்னா இனிஷியலாக ஒரு இப்போ சடனாக இப்போ மேரேஜ் 1 மந்த்னா அதுக்கு முன்னாடி வாங்காம, ஸோ 1 இயர் முன்னாடி இப்போ இங்கே நிறைய ஜுவல் ஷாப்லலாம் சிட்டு அந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
இப்போ எப்படின்னா நகை விலை வந்து இயர் டு இயர் ஏறிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ என்னன்னா மந்த்லி ஸ்கீம் போடுறது விட ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் இருக்கு. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 1 லேக் இருந்துச்சுன்னா அந்த 1 லேக்கை வந்து நம்ம முன்னாடியே ப்ரியராக வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி ஜுவல்லுக்குமே இருக்கு. ஸோ அதை நம்ம பண்ணிட்டோம்னா ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் தான் பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல், அதுவுமே ஒரு ஷாப் பேஸ் பண்ணி இருக்கு. சில ஷாப்லலாம் 18% வரைக்கும் தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. ஸோ நான் இங்கே ரெகுலராக வந்துட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து எப்படின்னா அந்த ப்ரைஸும் அந்த பர்சன்டேஜ் வைஸுமே கம்மியாக இருக்கும். ஸோ நமக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க, மேரேஜுக்கு பிளான் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரி சிட்டு போட்டுட்டு அதை பேஸ் பண்ணி எடுத்தால் செய்கூலி சேதாரம் இல்லாமல் என்ன ஜுவல் ரேட்டோ ப்ளஸ் அடிஷ்னலாக ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கலாம். இது என்னன்னா இது எந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு செட் ஆகும்னா அமௌண்ட்டை கையிலேயே வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க உடனே போய் எடுத்துட்டு, ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஆர்வத்துல போய் உடனே எடுப்போம், ஆனால் அதை நம்ம போட மாட்டோம். சில பேர்லாம் போட மாட்டாங்க, ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து வேஸ்ட்டாக ஒரு 30,000 40,000 எதுக்கு நம்ம வந்து செய்கூலி சேதாரம்னு சொல்லி கொடுக்கணும்? எப்படியோ அது அந்த ஒன் டே யூஸ்க்காக தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் மற்ற நேரம்னா அது பீரோல தான் இருக்கும், சும்மா தான் இருக்கும்.
சும்மாதான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு 1 இயர் நம்ம அமௌண்ட்டை இப்படி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாமே எடுக்கிறதா எனக்கு தெரிஞ்சு சிட்டு முறையில ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டர்னு சொல்லுவேன் நான்.
Okay ma'am. Okay. So 10 சவரங்கிறதே வந்து நம்ம வந்துட்டு சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு பண்ணி அந்த ஒரு கொண்டு வருது அப்படிங்கிறது.
ஆமாம், கஷ்டப்பட்டு இது பண்ணி. ஆமாம்.
ஓகே. இந்த மாதிரி தருணம், இந்த மாதிரி டிராப் ஆகுது அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு? இன்னும் இது குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா
எங்களை பொறுத்த நடுத்தர ஃபேமிலி எங்களை பொறுத்த வரைக்கும் குறையிறது தான் நல்லது.
இந்த gold price?
Drop ஆனா தான் நல்லாயிருக்கும். ஸ்டேபிள் ஆவறது பத்தி எக்ஸஸ் ஆகுறத விட ஸ்டேபிளா இருந்தாலும் ஓகே தான். ஆனா ட்ராப் ஆனா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போவே கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிருந்தா ஃப்யூச்சர்ல வந்து அதிகமாச்சுன்னா கூட அது ஹெல்ப்பா இருக்கும்.
ஓகே.
ஸோ ட்ராப் ஆகுறது தான் எங்களுக்கு நல்லது. எல்லாரும் அப்பதான் வாங்க முடியும்.
இந்த வேஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா? ஸோ gold வேஸ்டேஜஸ், இந்த மாதிரி வேஸ்டேஜஸ் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான gold வாங்கினா நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க? டிஜிட்டல் gold வாங்கலாமா? ஸோ அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டிஜிட்டல் gold வாங்கலாம். ஆனா இன்னும் அதுல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலன்னு நெனைக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணல.
ஸ்டார்ட் பண்ணல.
சம்டைம்ஸ் வந்து இப்ப இந்த தங்க விலை இப்போதைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா ஏறுது. அதிகமா எக்ஸ்ட்ரீமா ஏறும்போது வாங்குறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா, இல்லைன்னா குறையிறப்ப வாங்குறது நல்ல விஷயமா?
அது நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியலல்ல இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல. ஸோ எப்போல்லாம் நம்ம ஆஸ் அ மிடில் கிளாஸ் நான் என்ன சொல்லுவேன்னா, எப்போல்லாம் என்கிட்ட பைசா அமௌண்ட்டுன்னு ஏதாவது ஒன்று இருக்கோ அப்போல்லாம் நான் இதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நான் பார்ப்பேன்.
Okay,
so okay, நம்ம ஒரு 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 கிராம் காயின் எடுத்து வச்சிடலாம், 2 கிராம் காயின் எடுத்து வச்சிடலாம். அதுவுமே நான் காயின் எடுக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம மென்டாலிட்டி ஆகுது. ஏன்னா நான் மேரேஜ் பண்ணும்போதெல்லாம் ஒரு 40,000லேயே ஒரு சவரம் வாங்கிடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, ஸோ லக்கிலி நான் அந்த ஜுவல் வச்சிருக்கிறதுனால அது எனக்கு இப்போ ஏதோ என்னோட ஃபியூச்சர், என்னோட குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆகுது. ஆனா அது இல்லாம இருக்கிறவங்களுக்குலாம் அது பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால எப்போல்லாம் நம்மகிட்ட அமௌண்ட் கிடைக்குதோ ஸோ எடுத்து வச்சா பெட்டர். நம்ம சொல்ல போனா நம்ம வாங்குறதை ஸ்டாப் பண்ணா மட்டும்தான் இது வந்து குறையும். ஸோ ஆனா அது வாங்குறதை ஸ்டாப் பண்ணவே முடியல. இப்போ என்னன்னா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க முதற்கொண்டு எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ நமக்கு மீடியாஸ்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வந்து பிளான் பண்றவங்க இந்த investment இதுல போடுங்க அதுல போடுங்க, நிறைய யூடியூப்ல பாக்குறோம், அதுலலாம் பாக்குறோம்.
okay,
அவங்க சொல்றதை வச்சு சரி ஓகே at least வந்து ஒரு savings பண்ணலாம், இதுல பண்ணலாம் அதுல பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மிடில் கிளாஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால தான் இப்போ வந்து இது வந்து ரொம்ப அதிகமா வந்து ஜுவல் ரேட் வந்து அது ஜுவல்லுன்னு சொல்ல முடியாது, எல்லா ரேட்டுமே தான் அதிகமாயிடுச்சு.
gold investment.
ஏன் பர்டிகுலரா ஜுவல்லை மட்டும் நம்ம பாக்குறோம்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே அதுல லைக் பண்றோம் அப்படின்றதுனால பாக்குறோம். நிறைய இன்னும் லிஸ்ட் நிறைய இருக்கு, எது எதெல்லாம் விலை அதிகமா ஏறுது அப்படின்னு சொல்ல போனா.
இப்போ ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா மேரேஜ்க்கு இத்தனை சவரன் அப்படிங்கிறது ரொம்ப காமனா இருக்கு அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்லுவீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் மேரேஜுக்குன்ட்டு நம்ம வந்து ஜுவல் வாங்குறதே தப்பு. அந்த மென்டாலிட்டில இருந்து எல்லாரும் வெளியில வரணும்.
Okay,
நான் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு ஃபேமிலியா இருக்கோம், ஒரு 4 பேர் இருக்கோம். இப்போ நான் ஜுவல் எதுக்காக எடுக்கிறேன்னா என் குழந்தைங்களோட ஸ்டடீஸ்க்காக. சரி அந்த டைம்ல நம்மளால படிக்க முடியாது, அவங்க படிக்கிறப்ப இது ஒரு இருந்தா help ஆகும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறோம் நானும் என் ஹஸ்பண்டும்.
correct,
இப்போ வந்து என் ஹஸ்பண்ட்லாம் வந்து டிமாண்ட் பண்ணவே கிடையாது, ஜுவல் இருந்தாதான் நான் வந்து மேரேஜ் அப்படின்ற அந்த இதுல அந்த மைண்ட் செட்ல இருந்து கேர்ளும் வெளில வரணும், பாயும் வெளில வரணும். ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க, இவரும் கஷ்டப்பட்டு நல்லபடியா படிக்கிறோமா, ஃபேமிலியை பாத்துக்கிறோமா அப்படிதான் இருக்கணுமே தவிர மேரேஜ்னா ஜுவல் எடுக்கணுன்ற கான்செப்ட்ல இருந்து வெளில வந்தாதான் இது வந்து செட் ஆகும்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன்.
very nice, very nice. Thank you so much. Thank you.
Thanks.
Lalitha jewellery D நகர்ல இருக்கக்கூடிய லலிதா ஜுவல்லரி தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சமீப காலமா 2-3 நாளா வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை ரொம்பவே அதிகமா வந்து டிப் ஆச்சு. அது மாதிரி இப்போ வந்து படிப்படியா காலையில இருந்து வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா கேட்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஷோரூம் மேனேஜர் காந்தி சார் இணைஞ்சிருக்காரு. ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்.
இது வந்து ஒரு பெரிய up and down up and டவுனா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. அண்ட் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு தங்கத்தோட விலை குறையவும் செஞ்சிச்சு. இப்ப படிப்படியா ஏறிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஒரு கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து தங்கத்தோட விலையேற்றம்னா ரொம்ப அதிகமாக இருந்தது.
ம்,
அதிகமாக இருந்தது மீன்ஸ் இப்போ நமக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர், வேர்ல்டு வைடு இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ப்ளஸ் வந்து எக்கனாமிக் சைடில் வந்து இருந்த ஒரு சின்ன ஷார்ட் ஃபாலு, அப்புறம் அந்த பணவீக்கம், இது எல்லாமே சேர்ந்து என்ன அப்படின்னா ஒரு கோல்டை வந்து ஒரு நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஒரு உயரத்தில் கொண்டு போய் அந்த ரேட்டானது அதிகமாக போச்சு.
ஆமா,
இப்போ அதுக்கப்புறம் இப்போ நேற்றைய பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்போட ஒரு பெரிய அறிவிப்பு வந்து ஒன்று வந்தது. அதாவது வரி விதிப்பில் வந்து அந்த அவங்க 25%லேருந்து ஒரு 18%ஆக வந்து அவங்க அந்த இந்தியா மீதான வரியை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதோட ஒரு இம்பேக்ட் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் வந்து நமக்கு அந்த கோல்டில் வந்து சும்மா ஒரு பெரிய ட்ராப் வந்து இப்போ நமக்கு வந்திருக்கு. ஸோ அது காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,910 வந்து குறைஞ்சது. திரும்ப மீண்டும் இப்போ என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஏற்றத்தோட வந்து தொடங்கியிருக்கு. இந்த மாலை அந்த இதானது வந்து 14,110 ரூபாயில வந்து இப்போ ஒரு தொடக்கத்தில் இருக்குது. ஸோ வருங்காலங்களிலும் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பட் அந்த ஏற்றமானது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இந்த முன்ன மாதிரி இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு படிப்படியான ஒரு இதுக்கு வரும்.
படிப்படியா.
ஒரு சமநிலை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் முடியாது. இப்போ குறைவான இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு சிறிய ஏற்றத்தோட வந்து நகரும்.
Okay sir. இந்த ஃபெடரல் பேங்கோடைய அதாவது அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் வந்து gold ரேட் வந்து நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
பட் இந்த வாட்டி வந்து ஃபெடரல் பேங்க்ல எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாததுனால மேபி அந்த டிராப் அப்படிங்கிறது இருந்ததா?
ஆமாம், கண்டிப்பாக அதுதான் காரணம். மெயின் வந்து இப்போ இந்த வரி விதிப்பு வந்து நம்ம அமெரிக்கால இருந்து நமக்கு வந்திருக்க ஒரு பாசிட்டிவான ஒரு இது வந்து அந்த தங்கத்தோட விலை ஏற்றத்தை வந்து ஒரு ட்ராப்பை வந்து கொண்டு வந்திருக்கு.
எஸ், கண்டிப்பா
ஏன்னா இப்போ வந்து என்ன அப்படின்னா முதலீட்டாளர்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தங்கத்தை வந்து இப்போ விற்கிறதுக்கான ஒரு இதை தொடங்கிட்டாங்க. ஸோ அதனால அந்த இறக்கமானது கொஞ்சம் ஆரம்பமாயிருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப தங்கத்தோட விலை வந்து சவரனுக்கு எவ்வளவு விற்கப்படுது?
இப்போ தங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,12,880 ரூபா வந்து வந்திருக்கு. இப்போ மாலை நேர நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா 1,12,880 ரூபா வந்திருக்கு. வெள்ளியானது கிராமுக்கு வந்து ஒரு 300 ரூபாயை தொட்டிருக்கு. காலையில வந்து ஒரு 280 இருந்தது வந்து கிராமுக்கு வந்து இப்போ 300 ரூபாய் வந்திருக்கு.
Okay sir. இப்போ வந்து மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம் எப்பவுமே இருக்கும். வந்து நம்ம ஏறிட்டு இருக்கும்போது டக்குன்னு வாங்குறது வந்து பெஸ்டா, இல்ல டிராப் ஆயிடுச்சு, இல்ல வெயிட் டிராப் ஆகும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்குவாங்க நிறைய பேர்.
ம்
ஆனா டிராப் ஆகும்போது நிறைய பேர் வாங்குறது இல்லை.
ம் ம்
ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் டிராப் ஆகும்னு நினைக்கும் போது ரொம்ப ஹைக் ஆயிடுது பிரைஸ்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ இது உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அனுபவத்துல எது கரெக்டான டைம் அப்படின்னு சொல்றீங்க வாங்குறதுக்கு?
இப்போ ஆக்சுவலாக வந்து இது தேவையை பொறுத்தது சார். இப்போ investment அப்படிங்கும்போது அது வேற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைகள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது திருமணம் மற்றும் வேற நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக வாங்கக்கூடிய இதுதான் வந்து பெரும்பான்மையாக இருக்கும். முதலீடுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அது குறைவாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நம்ம நாட்டு மக்களை பொறுத்தளவில் இது வந்து சரியான நேரம். அவங்க தங்கத்தை வந்து வாங்குறதுக்கான நேரம் வந்து சரியான நேரம். ஏன்னா வந்து விலை குறைவான இதில் இருக்கிறனால இப்போ அவங்க வாங்குறதை வந்து தொடங்கலாம்.
ஓகே. இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பிரைஸ் ஹைக்குங்கிறது இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா? பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கு?
ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா விலை ஏற்றமானது வந்து ஒரு படிப்படியான ஏற்றமாக தான் இருக்கும். இப்போ கடந்த மாத தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே இல்லாத மாதிரி ஒரு கிராஜுவலாக இல்லாமல் தங்கம் வந்து இன்னைக்கு ஒரு 13,000 ரூபா இருக்குது அப்படின்னா திடீர்னு பார்த்தா 15,000 போயிடும். அடுத்து மத்தியானம் பார்த்தீங்கன்னா 16,000, அந்த மாதிரியான ஒரு பெரிய ஏற்றத்தை வந்து இருந்தது. அந்த மாதிரியான இது வந்து இப்போ இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
Super sir. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இந்த பதில் வரணும் அப்படி எதிர்பார்க்கிறேன். இந்த டிஜிட்டல் gold இருக்கு இல்லையா, ஸோ டிஜிட்டல் கோல்டு இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவீங்க?
ஆமாம்.
Is it possibly like இந்த மாதிரியான கட்டங்கள்ல அது வந்து லாபத்தை தான் கொடுக்குமா, இல்ல அதுல இருக்கக்கூடிய எதுவும் டிராபேக்ஸ் இருக்கா?
இப்போ நார்மலாக gold அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றமானது எப்பவுமே இருக்கும் சார். ஒரு குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளி பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஏற்றம் இப்போ நீங்கள் வந்து கடந்த ஒரு 10 வருடம் ஆகட்டும், இல்லை ஒரு கடந்த ஒரு 20 வருடம் பின்னோக்கி போனாலுமே வந்து அன்றைக்கு இருந்த தங்கத்தோட தேவை மற்றும் இதை பொறுத்து அதோட விலையேற்றமானது தங்கத்தில் மட்டும், மெட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு ராஜா தான் அது மெட்டலை பொறுத்தளவில்.
ஆமா ஆமா.
அதனால வந்து அதில் investment பண்ணுறதுங்கிறது வந்து அது டிஜிட்டலாக இருந்தாலும் சரி, நீங்கள் லைவாக இருந்தாலும் சரி, அது வந்து எப்போவுமே ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கும். இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் பிற்காலங்களில் வந்து அதோட விலையேற்றமானது அதிகமான ஒரு இதில் தான் இருக்கும். அதனால உங்கள் தேவையை வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். அதனால investment னு போகும்போது தங்கம் வந்து ஒரு சிறப்பான ஒரு பொருள் தான் அது.
Super, thank you so much. Thank you sir.
Thanks.